யாராவது மீட்டர் போட்டு ஓட்டுறீங்களா? ஒருத்தர் மீட்டர் போட்டு ஓட்டுறேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் இந்த வீடியோவை டெலீட் பண்ணிடுறேன். மன்னிப்பு கேட்டு அடுத்த வீடியோவும் போடுறதுக்கு ரெடியா இருக்கேன். யாராவது இருக்கீங்களா? ஓட்டு போட்டு உங்களுக்கு ஜெயிக்க வச்சனாங்க, ஆனா நீங்க கார்பரேட் கைக்கூலியா இருக்கிறீங்க, கார்பரேட்டோட அந்த ஓலா ஊபர் எல்லாம் அலோவ் பண்றீங்க, எங்களை அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு போராட்டம் பண்ணியிருந்தாங்க. சென்னையில் இறங்கணுன்னே லோக்கல் ஸ்லாங்ல என்னன்னா எங்க போகணும் அப்படின்னு பேசுனீங்கன்னா 100 ரூபாய்ம்பாரு. அதே இடத்துக்கு தெரியாம அண்ணா இந்த இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு பேசி பாருங்க, 300 ரூபாய்ம்பாரு. அப்படியே ட்ரிபிளா. கோயம்புத்தூர்ல இருந்து சென்னை போறதுக்கு 500 ரூபா பஸ் டிக்கெட்டு. அங்கிருந்து உங்களுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஏதாவது ஒரு இடம் சொல்லிட்டோம்னா 500 ரூபா டிக்கெட். என்னங்க நியாயம்? அந்த டைமுக்கு ஒரு கம்பெனிக்கோ இல்லை வேற வேலைக்கோ போயாகணுமேங்கிறக்காக வேற வழி இல்லாம அடுத்த ஆட்டோவுக்கு போனா டைம் ஆயிருமேன்னு அதையும் பொறுத்துக்கிட்டு பெண்கள் போய்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க இந்த பைக் டாக்ஸில உரசுறதை பத்தி எல்லாம் பேசலாமா? ரோட்ல ஓட்டுறக்கே தகுதி இல்லாத பைக்ஸ் வச்சுக்கிட்டு சில இளைஞர்களால ஆக்சிடென்ட் அதிகமா நடக்குதுன்னா, அடுத்தது ஆக்சிடென்ட் அதிகமா நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஆட்டோ ஓட்டுநர்கள் மட்டும்தான். Welcome to paper roast. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் வந்து பைக் டாக்ஸியை பேன் பண்ணணும், அதனால எங்களோட வாழ்வாதாரமே போச்சு. ஒரு நாளைக்கு 1500 to 2000 ரூபா சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தோம், ஆனா இப்போ ஒரு 500 ரூபா சம்பாதிக்கிறதே பெரும்பாடா இருக்கு. அதனால தயவு செஞ்சு பைக் டாக்ஸியை பேன் பண்ணுங்க. ஓட்டு போட்டு உங்களுக்கு ஜெயிக்க வச்சனாங்க, ஆனா நீங்க கார்பரேட் கைக்கூலியா இருக்கிறீங்க, கார்பரேட்டோட அந்த ஓலா ஊபர் எல்லாம் அலோவ் பண்றீங்க, எங்களை அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு போராட்டம் பண்ணியிருந்தாங்க. அந்த போராட்டம் சரியானதா, அவங்க பக்கம் தான் நியாயம் இருக்கா என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஆட்டோ ஓட்டுநர் சங்க போராட்டத்தப்போ ஆட்டோ ஓட்டுநர்கள் மீடியா கிட்ட ஒரு சில விஷயங்களை முன் வச்சிருந்தாங்க. அவங்க என்னென்ன முன் வச்சிருந்தாங்க அப்படின்னு ஒவ்வொன்றா பார்த்து அது நியாயமா, அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் அவங்க முன் வச்சது என்னன்னா, பைக் டாக்ஸியை பேன் பண்ணுங்க, நாங்கள் 1500 ரூபா 2000 ரூபா சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தோம், இப்போ வெறும் 500 ரூபா கூட வீட்டுக்கு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நியாயமான கோரிக்கை தான். ஏன்னா பைக் டாக்ஸி வந்து வந்ததுக்கப்புறம் ஆட்டோ வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு. ஆட்டோ எடுத்துட்டு போறவங்க ரொம்பவே குறைஞ்சிட்டாங்க. அதை தாண்டி இருக்கிற ஒரு சில ஆட்டோக்களும் ஓலா கூட இதாயிட்டாங்க. எப்படி சொல்றது, அவங்க வந்து ஓலாவில் புக் பண்ணா தான் அவங்க வர்ற மாதிரி அது கூட ஒரு கை கொடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். அப்படி இருக்கையில நார்மலா ஓலா ஊபர் எதுலையுமே அந்த ரெஜிஸ்டர் பண்ணாத ஆட்டோக்களுக்கு சுத்தமா வாடகையே இல்லை. நம்மளும் ஸ்டாண்ட்ல பாக்குறோம், ஸ்டாண்ட்ல ஏதாவது 1-2 ஆட்டோ தான் நிற்கும், ரொம்ப அதிகமாலாம் நிற்காது. ஆனால் அப்போல்லாம் பார்த்தா எல்லா ஆட்டோவுமே அப்படியே தான் நிற்கிது. அதை தாண்டி அந்த ஆட்டோக்குள்ள ஓட்டுநர்கள் தூங்கிட்டு இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இது ரொம்ப பரிதாபக்குரிய நிலை தான். ஏன்னா ஒரு தொழில் அழியுதில்ல, அந்த தொழிலை நம்பி எத்தனை பேர் இருந்திருப்பாங்க, அவங்க அழியிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு உண்மையாவே பரிதாபமாக தான் இருக்கு. அடுத்ததா அவங்க சொல்றது என்னன்னா, நாங்க 150 ரூபா 200 ரூபா வாங்குற பக்கம் பைக் டாக்ஸில 30 ரூபா தான் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப தெரியுதா நீங்க எவ்வளவு கொள்ளையடிக்கிறீங்க அப்படின்னு? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பைக்கை விட ஆட்டோவுக்கு அதிக பெட்ரோல் பிடிக்கும், அது உண்மைதான். ஆனா 30 ரூபா வாங்குற இடத்துல நீங்க 80 ரூபா வாங்கியிருந்தா அது நியாயம். ஒருத்தன் 30 ரூபாய்க்கே கட்டுதுன்னா உங்களுக்கு 80 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு நிச்சயமா கட்டும். ஆனா நீங்க என்னங்கிறீங்க, 150 to 200 ரூபா வாங்குறீங்க. அதை தாண்டி நீங்க சென்னையில போய் இறங்கி இதை வேணா ட்ரை வேணாலும் பண்ணி பாருங்க. சென்னையில இறங்கணும்னு லோக்கல் ஸ்லாங்ல என்னன்னா எங்க போகணும் அப்படின்னு பேசுனீங்கன்னா 100 ரூபாய்ம்பாரு. அதே இடத்துக்கு தெரியாம அண்ணா இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு பேசி பாருங்க, 300 ரூபாய்ம்பாரு. அப்படியே ட்ரிபிளா. இந்த மாதிரி கொள்ளையடிச்சா உங்களுக்கு ஆப்படிக்கிறதுக்கு ஒருத்தர் வரமாட்டானா? அப்படி வந்தவன் தான் பைக் டாக்ஸி. அடுத்ததா ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் சார்பா வைக்கப்படுற கோரிக்கை இல்ல அவங்க வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, பைக் டாக்ஸில என்ன சேஃப்டி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவுல எத்தனை ஆட்டோ ஓட்டுநர்கள் பண்ணின கிரைம் இருக்குது தெரியுமா? அதெல்லாம் நான் பட்டியலிட்டு காட்டட்டுமா? எடுத்துட்டோம், அதெல்லாம் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன். போன வருஷம் வடநாட்டுல இருந்து சம்திங் ஏதோ ஒரு ஸ்டேட்ல இருந்து வேலைக்கு வந்த பெண்ணை ஆட்டோ ஓட்டுநர்கள் சேர்ந்து ரேப் பண்ண சம்பவம் இதே தமிழ்நாட்டுல கும்பகோணத்துல தான் நடந்தது. இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. மறுபடியும் சொல்றேன், எல்லா ஆட்டோ ஓட்டுநர்களையும் தப்புன்னு சொல்லல, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப பொதுவாகவே ஆட்டோ ஓட்டுறவங்க எல்லாருமே கெட்டவங்கன்னு சொல்லிடலாமா, இல்ல ஆட்டோல சேஃப்டி இல்லைன்னு சொல்லிடலாமா? இது நியாயம் இல்லாத குற்றச்சாட்டு. ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு பைக் டாக்ஸி ஓட்டுறவன் எல்லாரும் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை கிடைக்காம, இல்ல வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு சென்னைக்கு போயிட்டு பைக் டாக்ஸி ஓட்டுறவன், அதை ஓட்டி காசு அனுப்புனாவது வேலை கிடைச்சிருச்சு அதுல இருந்தா பையன் காசு அனுப்புறான்னு சந்தோஷப்படுவாங்கன்னு வேற வழி இல்லாம ஓட்டுறவன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், படிச்சுக்கிட்டே பார்ட் டைமா நைட்டு ஃபுல்லா பைக் டாக்ஸி ஓட்டுவான், மதியம் ஃபுல்லா படிப்பான். அப்படி போறவன். ஏன் என் ரூம்மேட்டே ஒரு பையன் இருந்தான், கிரிக்கெட் கோச்சிங்காக வந்து சென்னை வந்திருந்தான். அவனுக்கு வேற சோர்ஸ் இல்லை, அதனால என்ன பண்ணுவான், பகல் ஃபுல்லா விளையாடுவான். நல்லா தெரிஞ்சுக்குவாங்க, படிச்சுட்டு கூட நைட்டு ஃபுல்லா ஓட்டிடலாம். நான் பகல் ஃபுல்லா விளையாடுவான், நைட்டு ஃபுல்லா டாக்ஸி ஓட்டுவான் 12 மணி நேரம். அப்படி ஓட்டி வீட்டுக்கும் காசு அனுப்பிட்டு அவன் செலவையும் பார்த்துக்கிட்டு இங்க விளையாண்டுக்கிட்டு இருந்தான். இந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்படி பொத்தம் பொதுவா பைக் டாக்ஸி சேஃப்டி இல்லைன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க, அவங்களெல்லாம் அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு. அடுத்ததா இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, சொல்லும் போதே சிரிப்பு வருது, ரொம்ப வேடிக்கையா இருக்கு. என்னன்னா, அதாவது புருஷனே பொண்டாட்டிய பைக் டாக்ஸில அனுப்பிச்சுடுறான், பிரேக் போடும்போது மேல உரசாதா அப்படின்லாம் பேசியிருக்கீங்க. நான் ஒன்னே ஒண்ணு உங்களை கேட்கறேன், நீங்க சென்னையில சேர் ஆட்டோவில் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இல்ல சென்னைன்னு இல்லை, சேர் ஆட்டோவில் போனவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த சேர் ஆட்டோவில் மொத்தமாவே ஒரு 4 4 8 பேர் தான் உட்கார முடியும். ஆனா அதுல 14 பேர் தேத்துவாங்க. அதாவது கிட்டத்தட்ட 2 மடங்கு, 8 பேர்னா 16 பேருக்கு ஒரு 2 பேர் கம்மி, 14 பேர் தேத்துவாங்க. 14 பேர் எப்படி அப்படி நீட்டா ஒருத்தர் மேல ஒருத்தர் உரசாம உட்காந்துருக்க முடியுமா? அதே புருஷன் ஆப்போசிட்லயோ இல்ல பக்கத்துலயோ உட்காந்துருப்பான், இன்னொருத்தன் பக்கத்துலயே பொண்டாட்டியோட மடியில உட்காந்துருப்பான். இது எல்லாமே நடந்திருக்கு. வேற வழி இல்லாம அந்த டைமுக்கு ஒரு கம்பெனிக்கோ இல்ல வேற வேலைக்கோ போயாகணுமேங்கிறக்காக வேற வழி இல்லாம அடுத்த ஆட்டோவுக்கு போனா டைம் ஆயிருமேன்னு அதையும் பொறுத்துக்கிட்டு பெண்கள் போய்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க இந்த பைக் டாக்ஸில உரசுறதை பத்தி எல்லாம் பேசலாமா? இது உங்களுக்கே நியாயமா? இந்த ஸ்மார்ட் பைக்ஸ் வச்சுக்கிட்டு உரு உருன்னு அந்த பின்னாடி ஒரு ஆள் உட்காரவே முடியாத அந்த மாதிரியான பைக்ஸ், அதாவது அதெல்லாம் ரோட்ல ஓட்டுறக்கே தகுதி இல்லாத பைக்ஸ் வச்சுக்கிட்டு சில இளைஞர்களால ஆக்சிடென்ட் அதிகமா நடக்குதுன்னா, அடுத்தது ஆக்சிடென்ட் அதிகமா நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஆட்டோ ஓட்டுநர்கள் மட்டும்தான். அவங்க பாட்டு ரோட்ல போய்கிட்டே இருப்பாங்க, டக்குன்னு பேக்கோட லெஃப்ட்ல யாரையாவது பார்த்தா டப்புன்னு லெஃப்ட் எடுத்துருவாங்க. எந்த ஒரு இண்டிகேட்டர் போடுறதுக்கு எதுவும் போட மாட்டாங்க. டக்குன்னு ஒரு சிக்னல்ல அப்படியே யூட்டன் எடுப்பாங்க. இந்த மாதிரியா நீங்க எல்லாம் பண்ற சேட்டனால எத்தனை ஆக்சிடென்ட் ஆயிருக்கு தெரியுமா? உண்மையாலுமே சொல்றேன், ஆட்டோ ஓட்டுநர்களை பொதுமக்கள் பார்த்தாலே அருவருக்கிற கோவப்படுற அளவுக்கு உங்களுடைய டிரைவிங் இருக்கு. முதல்ல அதை மாத்துங்க, அப்புறம் பேசலாம் வைக்கணும். அதாவது காலத்தின் கட்டாயத்தால சில விஷயங்கள் மாறத்தான் செய்யும். அதை நம்மளால தடுக்கவே முடியாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி உங்களையும் மாத்திக்கணும். நாங்க மாத்திக்கவே மாட்டோம், நாங்க பழையபடியே தான் இருப்போம். சம்மந்தமே இல்லாம, அதாவது இன்னொரு சட்டம் கொண்டு வந்தாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சட்டம் வந்தது, கண்டிப்பா மீட்டர் போட்டு தான் ஓட்டணும் அப்படின்னு. யாராவது மீட்டர் போட்டு ஓட்டுறீங்களா? ஒருத்தர் மீட்டர் போட்டு ஓட்டுறேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் இந்த வீடியோவை டெலீட் பண்ணிடுறேன். மன்னிப்பு கேட்டு அடுத்த வீடியோவும் போடுறதுக்கு ரெடியா இருக்கேன். யாராவது இருக்கீங்களா? யாரும் கிடையாது. யாரும் மீட்டர் போட்டு ஓட்ட கிடையாது. சும்மா வாய்க்கு வந்தபடி 500 400னா யாரு வருவா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. சென்னையிலிருந்து, அதாவது ஊர்ல இருந்து கோயம்புத்தூர்ல இருந்து சென்னை போறதுக்கு 500 ரூபா பஸ் டிக்கெட்டு. அங்கிருந்து உங்களுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஏதாவது ஒரு இடம் சொல்லிட்டோம்னா 500 ரூபா டிக்கெட். என்னங்க நியாயம்? நான் 500 கிலோமீட்டருக்கு 500 ரூபா டிக்கெட்டு, 20 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டருக்கும் 500 ரூபா கட்டணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். இது வந்து பகல் கொள்ள. அதனாலதான் மக்கள் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டாங்க. தயவு செஞ்சு நீங்களும் மாறிக்கோங்க. காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறதுனா எப்படி மாறிக்கிறது? அதுக்காக நாங்கள் 500 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு போற இடத்த 100 ரூபாய்க்கு ஓட்ட முடியுமான்னு நீங்க கேட்கலாம். அப்படி ஓட்ட சொல்ல, நீங்க கொஞ்சம் கட்டணத்தை குறைச்சுதான் ஆகணும். அதை தாண்டி உங்கள ஒரு ஆளு ஆட்டோ ஓட்டுற ஆளு அண்ணாமலைன்னு ஒருத்தர் ஆட்டோலயே ஒய்ஃபை வச்சாரு, அதுலயே நியூஸ் பேப்பர்லாம் வச்சாரு, அந்த ஆட்டோவையே ஒரு சொகுசு, அப்படி சொகுசு கார் மாதிரி காட்டினார் வெளியே தோற்றத்துக்கு. வேற எதுவுமே இல்லை, அதே கட்டணம் தான், அதே விஷயம்தான். ஆனா மக்கள் அதை ரொம்ப ரசிச்சாங்க, ஃப்ரீயா ஒய்ஃபை கொடுக்குறாரு, பேப்பர் இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு யுக்தியை பண்ணி, இல்ல காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை ஆட் பண்ணி நீங்க தான் அதை உங்களை மாத்திக்கணும். அதை தாண்டி கட்டணத்தை கண்டிப்பா குறைக்கணும். இந்த ரெண்டு விஷயத்த பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு எப்பவும் போல வாடிக்கையாளர்கள் வருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த SSLCயை மறக்காம பண்ணுங்க. மீண்டும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ற மாதிரியான ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.